ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா பாசிப்பருப்பு முள்ளங்கி கூட்டு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஈஸி recipe. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? முள்ளங்கியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி 1/4 கிலோ முள்ளங்கி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ 50 பாசிப்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு ரெண்டையும் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாய், ஒரு 2 தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். தேவைக்கப்போ உப்பு சேர்த்துட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு 2 விசில் போதும். இப்போ ஒரு தாளிப்பு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சு சூடானதுக்கப்புறம் இதில் 3 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் முள்ளங்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சில்லு தேங்காயில் 1/4 டீஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகா, 2 பூண்டு பல் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அடித்து இந்த பருப்பில் சேர்த்துக்கலாம். இதோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் ஒரு கொதி வரட்டும். ஒரு மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ அருமையான முள்ளங்கி பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ரசம் சாப்பாடு, புளிக்குழம்பு, காரக்குழம்பு இதை வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். இப்போ கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.